பட் இருந்தாலும் அந்த மார்பு பக்கத்துல போடுறது அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாமோ?
அது ஏன் தவிர்க்கணும்? அது நம்ம வேலை இல்லை.
ஸோ இதனால உங்களுக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆயிருக்கா இந்த மாதிரி நீங்க போட்டு?
அந்த tattoo மாதிரி எனக்கு போடணும்னு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு பெயின் இருக்கும் ப்ரோ. லவ் பண்ணுற மாதிரி பேசியிருக்காங்க.
லவ்வா?
ஆமாம், பிடிக்கும், பார்த்துருக்கேன், வீடியோவில் பார்த்துருக்கேன், வீடியோவில் பார்த்துட்டு நாங்கள் லவ்வா என்னங்க இது. அதுலேயே நிறைய பேர் கமெண்ட் தெரியுமா, எப்பா நினச்சது நடந்துச்சுடா, அடா பாருங்களா, ஃபுல்லாக பாருங்கடா.
மிக விரைவில் பாலிமர் நியூஸ்ல இவரை பார்க்கலாம்.
எப்படி மிக விரைவில் வருவார், நான் பண்ணுறது உங்களா வச்சுன்னு. அப்போ பார்த்துங்க எவ்வளோ வன்மம் இருக்குதுன்ட்டு.
இவர் மேல கேஸ் போடணும் அப்படின்றாரு.
இவரை பிடிக்கணும், போலீஸ் பிடிக்கணும், கேஸை போடணும், கேஸை போடணும். ஏன்டா நான் tattoo போகிறவனு கேஸை போடுங்க. நாட்டில் நான் தான் ப்ரோ முதல் குற்றவாளியே.
ம், ஏன்
ஏன் சொல்லுங்க? ஒரு ஆபாசமாக ஒரு வீடியோவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அசிங்கமாக கமெண்ட் பண்ணாங்கன்னா அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
அங்க ஏதாவது மாப்பு போடுற வேலை இருக்குமான்னு கேட்கறேன்.
பாருங்க, தொழில் திறமையாக கற்றுக்கிறது கேட்கலாம், மாப்பு போடுறதுக்கு எங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் தான். நீ என்ன தான் கமெண்ட் அடி, உனக்கு காசோட வேல்யூ தெரியல, இல்லை உனக்கு எப்படி முன்னேறதுனே தெரியல, எப்படி வாழ்றதுனே தெரியல, நீ டைமை வேஸ்ட் பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியுது. ஆனால் நான் அப்படி கிடையாதுப்பா.
அதாவது உங்களுக்கு ஆக்டிங் இன்ட்ரெஸ்டும் இருக்கு, கரெக்டா?
கண்டிப்பாக ப்ரோ, ரொம்ப எப்படி சொல்கிறது தெரியல, தெரியாமல் போயிடுச்சுன்னா தெரியாமலே போயிடும், முடியல.
இருக்கு.
ஒரு பையன் இப்படி திக்கும் பொழுது அவன் காதல சிக்கிறான்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ப்ளீஸ் ஐயோ அப்படி அது ஒரு மாதிரி அது வந்தா வந்துடும்,
பிரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி tattoo போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆமா, வீடியோ போடணும்ல, பார்க்கணும்ல.
வந்துடணும் அங்க. அப்படி அப்படி சுத்தி இடி போய் அங்க வரணும்.
ஸோ அந்த மாதிரி போடும்போது நீங்க வந்து அந்த ஒர்க்கை தான் பார்ப்பீங்க, சரியா?
ஆமா.
அதை நீங்க வந்து ஒர்க்குள்ளேயே போயிடுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஆப்போசிட்ல அந்த கஸ்டமர் உங்ககிட்ட தப்பா நடந்திருக்காங்களா?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி நடக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்காது.
பட் மினிமம் சான்ஸ் இருக்குல்ல.
மினிமம் சான்ஸாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு பெயின் இருக்கும் ப்ரோ. அந்த விஷயத்தில் வந்து நடக்காது.
ஓகே. ம்,
பிஃபோர் பாஸ்ட் வேணால் பேசுவாங்க நம்மக்கிட்ட. மீன்ஸ் எப்படி நடந்திருக்குன்னா, லவ் பண்ணுற மாதிரி பேசியிருக்காங்க.
என்ன பேச லவ்வா?
ஆமாம். ஸோ லவ் அப்ரோச்லாம் பண்ணுவாங்க.
ஏய்,
இந்த மாதிரி உங்களை ரொம்ப பிடிக்கும், பார்த்துருக்கேன், வீடியோவில் பார்த்துருக்கேன் சொல்லுவாங்க. வீடியோவில் பார்த்துட்டு நாங்கள் லவ்வா என்னங்க இது? நான் எதிர் வீட்டில் பார்த்த பொண்ணுன்னு நான் சொன்னாலே லவ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க, வீடியோவில் பார்த்துட்டு வந்து சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஜோக்ஸ் அப்பார்ட். ஸோ அந்த மாதிரி வந்து லவ் பண்ணுற லவ்வாக சொல்லுவாங்க. இது மாதிரி ட்ராவல் ஆகணும் உங்க கூட சேர்ந்து, எனக்கும் உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி தான் ஒரு கனெக்ட் ஆக பார்ப்பாங்க. உங்களை மாதிரினா நானும் லைஃப்பில் வந்து நான் ஏதாவது தனியாக இண்டிவிஜுவலாக பண்ணணும், பெருசாக வரணும், எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட், நம்மள மாதிரி சேம் வேவ் லென்த்தை மெயின்டைன் பண்ண பார்ப்பாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகே ஓகே இது ஒரு பாம், இந்த பாம்பில் நம்ம வச்சோன்னா நம்ம காலி, அதனால அப்படின்றதுக்காக அந்த டைம் பாம்பை பாஸ் பண்ணிட்டு இல்லைம்மா டைம் ஆயிடுச்சுன்றணும்.
பம். எத்தனை பேர் ப்ரொபோஸ் பண்ணியிருப்பாங்க ப்ரோ உங்ககிட்ட?
நிறைய இருக்கும் ப்ரோ.
நிறைய இருக்கா ப்ரோ? எப்படி ப்ரோ?
நான் கவுண்ட் பண்ணிக்கிறதுலாம் இல்லை ப்ரோ. ஏன்னா வேலை இருக்குது ப்ரோ நிறைய.
என்ன முடியாத அளவுல இருக்கா ப்ரோ? என்ன ப்ரோ முடியல
ஏன்னா பசங்க தான் நிறைய ரிப்ளை பண்ணுவாங்க கிளைண்ட்ஸ்க்கே.
யாருக்கு? ஓ, கிளைண்ட்ஸ்.
அப்படிதான், ஆமாம், பசங்க தான் ரிப்ளை பண்ணுவாங்க. நம்மளை ரிப்ளை பண்ணுற அளவுக்கு டைம் இருக்கா? நம்ம வந்தால் நேரில் tattoo போடும்போது பேசுவோம், tattoo அதை மேனேஜ் பண்ணுறோமா, அவள் தான் ப்ரோ. தவிர்த்து நம்ம ஸ்டூடியோ நம்பர் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. மெயினாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் நம்ம பண்ணுவோம். இல்லை நான் லைவ்ல இருந்தேன்னா சம்டைம்ஸ் நான் பண்ணுவேன், தவிர்த்து மெசேஜ் ரிப்ளைவும் பண்ண முடியாது, காலும் பேச முடியாது. ஆனால் நிறைய கால் இதை மாதிரி பேசுவாங்க, tattoo போட வரவங்க என்கிட்ட பேசிடுவாங்க, மெசேஜில் இது மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், லவ் you love யூன்னு தேங்க்ஸ்ன்னு சொல்கிறோம் நாங்கள். Thanks கண்டிப்பாக ஒரு அன்பை கொடுக்குறது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
love you டூலாம் இல்லை,
நன்றி, உங்கள் அன்புக்கு நன்றி. அதை அப்படி பார்த்துட்டு போயிடணும். என்ன ப்ரோ நம்மளுக்கு வேலை இருக்குல்ல நிறைய, ஸோ அதை வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருக்குமா? இருக்காது. அதனால் நம்ம ஒர்க்கை பார்த்துக்கணும். அதனால் அதை கவுண்ட்டோ பண்ணிக்கிற அளவுக்கும் கிடையாது. ஆனால் அன்புக்கு நன்றி.
அன்புக்கு நன்றி அப்படின்றீங்களா? அதாவது நான் ஒரு சில கமெண்ட்ஸ் வச்சிருக்கேன். இது எப்படி சொல்லலாம்னா, ஒரு சில பசங்களோட ஆதங்கமா என்னன்னு தெரியல,
ஒரு சில பசங்களை முக்கால்வாசி ஆதங்கமாக தான் இருக்கானுங்க.
ஆதங்கமா தான் இருக்காங்களா?
ஏக்கம் ப்ரோ ஒன்றுமே கிடையாது. இந்த கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட் என்னன்னா ஒரு வகையான வன்மம்.
வன்மம்.
ஆமாம், ஒருத்தனால முடியும். இப்போ ஒரு புர்ஜ் கலீஃபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அம்பானி வீடு புர்ஜ் கலீஃபா இருக்குது, முடிஞ்சவன் என்ன பண்ணுவான்?
ம்
கட்டுறதுக்கு பக்கத்தில் வேலையை பார்ப்பான். அவனுக்கு இதை பற்றியே விஷயம் தெரியாது.
ம்
பிளானிங்கை போட்டு அடித்தளத்தை எப்போ போடுவான். கட்ட முடியாதா? நான் வலிச்சா கட்டியிருப்பான், கொள்ளாச்சு தானே கட்டிருப்பானுங்க தெரியுமா? பேங்க்ல 1000 கோடி கடனா முடியுமா உன்னால? போயிட்டு ஒரு 50 லட்ச ரூபா வீடு லோன் வாங்க முடியுதா உன்னால? தேவையா அம்பானி கதை?
ம்
அந்த மாதிரி ஒரு வன்மங்கள் தான். படிங்க, கண்டிப்பாலாம்.
படிக்கிறேன். அதாவது 3 வாரத்துக்கு முன்னாடி போட்டிருக்காப்புல, ஒரு பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் அதாவது
அது பேர் எங்க தெரிய போகுது?
உங்களோட ஒரு போஸ்ட்ல இருந்து எடுத்தது தான் சரியா.
ஓகே.
மிக விரைவில் பாலிமர் நியூஸ்ல இவரை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக ஊருக்கு நல்லா செஞ்சு பார்க்கலாம் ப்ரோ.
நல்லது செஞ்சு பார்க்கலாம்.
ஆமாம், நல்லா செஞ்சு பார்க்கலாம்.
எந்த மாதிரி நல்லது வரும்?
நம்ம இப்போ ரீசெண்டாக பிளட் கேம்ப் நடத்தணும். ஸோ அது பார்த்தீங்கன்னா குமுதத்துலேருந்துலாம் இன்டர்வியூலாம் எடுத்திருந்தாங்க.
ஓகே.
ஸோ நல்லா ரீச் ஆச்சு.
ம்
போலீஸ்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஒரு 15-20 போலீஸ் வந்திருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லா போயிருந்திருக்கோம்.
ம்
ஸோ அதுலேயே நிறைய பேர் கமெண்ட் தெரியுமா, எப்பா நினச்சது நடந்துச்சுடா, அடா பாருங்களா, ஃபுல்லாக பாருங்கடா, ஏக்கமாயிடுச்சு அதுக்குள்ளே உங்களுக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து பிளட் கொடுத்துருந்தாங்க. ஏசிடிசி இவங்களாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நியூஸ் சேனல்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பாலிமர் நியூஸ்லாம் அவங்களாம் தெரியல, எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. வேலை இல்லாமலா இருப்பாங்க, திறமையான ஆளை தானே கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. அவ்வளோ பெரிய இதுவில் எதை போட்டால் ஓட ஓடாதுன்றதெல்லாம் தெரியும் இல்லையா? எப்படி மிக விரைவில் வருவார். உன்னோட ஆசை புரியுது, கண்டிப்பாக வந்துடுவோம்ப்பா ஒரு நாள்.
வந்துருவீங்க.
ஆமாம், ஒரு நாள் கண்டிப்பாக உலகம் நம்மளை பற்றி பேசும்.
ஓகே.
நல்ல ஒரு விஷயமா.
அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லுவீங்கன்னா, இவர் மேலே கேஸ் போடணும் அப்படின்றாரு.
என் மேலே கேஸு போட்டுரு. யார் அவர் சொன்னவர் கூட விட்டுருங்க. நான் சொல்கிறேன், இது நிறைய கமெண்ட் நானே பார்த்துருக்கேன் ப்ரோ. இதெல்லாம் காமனான கமெண்ட். இவரை பிடிக்கணும், போலீஸ் பிடிக்கணும், கேஸை போடணும், கேஸை போடணும். ஏன்டா நான் tattoo போகிறவனு கேஸு போடுங்க. நாட்டில் நான் தான் ப்ரோ முதல் குற்றவாளியே.
ம் ஏன்
ஏன் சொல்லுங்க? நாடே வந்து பொருளாதார வீழ்ச்சி ஆயிடுச்சுல்ல, பொருளாதார வீழ்ச்சி ஆயிடுச்சு, அழிஞ்சிச்சு, உலகம் அழிய போகுது. இப்போ வயநாட்டில் பார்த்தீங்கன்னா அழிவு வந்துருச்சு, நிலச்சரிவுல என்னால் தான் வந்துருச்சு, கரப்ஷன் என்னால் தான் வந்திருக்கு, பல கொடூரங்கள் என்னால் தான் நடந்திருக்கு.
அதெல்லாம் காரணம் அதுதான், இவர் தான்.
ஆமாம், கண்டிப்பாக தொழிலை பண்றவனுக்கு தொழிலை நம்ம பண்றோம் ப்ரோ.
ஆ.
நம்ம ஒன்றும் தொழிலை தாண்டி நம்ம பண்ண போறது கிடையாது. கண்டிப்பா நம்ம தொழில் தாண்டி நம்ம சட்ட விரோதமா ஏதாவது பண்றோம்னா சட்டம் இருக்கு, அதுக்கான ஆட்கள் இருக்காங்க, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, பார்த்துக்க போறாங்க. நம்மளுக்கு தெரியல நம்ம எது தப்பு சரின்ட்டு அவங்க பார்த்துக்க போறாங்க. தொழில் பண்றவங்க எப்படி அரெஸ்ட் பண்ற முடியும்? நீ அவ்வளோ சொல்றியே, கமெண்ட் அடிக்கிறியே, அவனையும் அரெஸ்ட் பண்ணலாம் தெரியுங்களா? ஒரு கம்ப்ளைண்ட்டு நம்ம கொடுத்தோன்னா ஒரு ஆபாசமாக ஒரு வீடியோவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க சொல்லட்டும் எப்படின்னாலும் அதுக்கு அசிங்கமாக கமெண்ட் பண்ணாங்கன்னா அப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்
அப்போ பேசலாமா? ஒரு சோஷியல் மீடியாவில் நீ வந்து கமெண்ட் பண்ணலாமா? அவங்க ப்ரொஃபைலோடு இருக்குது, சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவங்களே அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்
ஸோ இதனால் வந்து இதை வந்து ஒரு காமெடியாக பார்த்துட்டு போய் அவனால முடியல, கோவம், கஷ்டம். அடி ஆமாம், நான் கஷ்டப்பட்டு ஒழிக்கிறேன்ப்பா, டெய்லி நான் ஒரு 600 ரூபாய் சம்பளத்துக்கு போயின்னு இருக்கேன், நான் ரீசார்ஜ் பண்ணிருக்கேன், ரேட் ஏறினாலும் பிரச்சனை இல்லை, இந்த ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுனா என் ஆத்மா சாந்தி அடையும், அவன் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்.
அவன் பிரச்சனை அப்படின்னு. நெக்ஸ்ட் அங்க ஏதாவது மாப்பு போடுற வேலை இருக்குமான்னு கேட்குறேன்.
பாருங்க, தொழில் திறமையாக கற்றுக்கிறது கேட்கலாம், மாப்பு போடுறதுக்கு பாருங்க வாழ்க்கையில முன்னேறுவானா?
நெக்ஸ்ட் நான் வேலைக்கு வரேன், சம்பளம்லாம் வேணாம்.
கண்டிப்பா வேலை குத்தாதான் கரெக்டா இருக்கும். டைட்டா வேலை கூப்பிட்டு டைட்டான வேலையை குத்துறோம், நீ செய்டா ராஜான்ட்டு. சார் அதனால இதுக்கெல்லாம் நீங்களே சிரிக்கிறீங்க, என்ன ப்ரோ பண்றது? அப்படிதான் ப்ரோ இருக்கும். நம்ம சோஷியல் மீடியான்னு வந்துட்டோம், கமெண்ட்டை ஏற்றுக்கிற நிலைமையில வந்துடணும். அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு அடிப்பாங்க, அதை வச்சு தான் வீடியோ ஓடும். அதனாலே நாங்கள் டெலீட் பண்ண மாட்டோம், கமெண்ட்டை விட்டுருவோம். எங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் தான். நீ என்ன அதான் கமெண்ட் அடி, நீ வீட்டில் நீ கமெண்ட் அடிக்கிறனா அப்போ உனக்கு வந்து ஒன்று உனக்கு காசோட வேல்யூ தெரியல, இல்லை அந்த காசை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியல, இல்லை உனக்கு எப்படி முன்னேறதுனே தெரியல, எப்படி வாழ்றதுனே தெரியல, நீ டைமை வேஸ்ட் பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியுது.
ம்
ஆனால் நான் அப்படி கிடையாதுப்பா, நான் பார்க்கறது கூட கிடையாது. பாருங்க, எல்லாம் பார்த்தாச்சு, எப்பயோ நான் வரப்போகுது தெரியும் அப்படின்றதுக்காக மோட்டிவேஷனாக இருக்கிறத எடுத்துப்போம், முக்கியமாக அந்த எடுத்துப்போம், தேவையில்லாத தட்டி விட்டுருவோம். 1008 வேலை இருக்குது, நீ எங்கே இருக்கிறேன்னு யோசி. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு நீ பாரு எங்கே இருக்கேன்ட்டு, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு நாங்கள் எங்கே இருக்கோன்னு பாரு, ஒரு வருஷம் கழிச்சு பாரு, சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே, இதை கொஞ்சம் பீப் பீப் அப்படின்னு வந்துட்டு இருக்கு, நான் அதெல்லாம் தவிர்த்துடுறேன். தவிர்த்துட்டு ரொம்ப வலிகிறான்டா குதிரைடா, பா செம்ம குதிரை அப்படின்னு.
என்ன பண்ணுறது உங்களாம் வச்சுன்னு அப்போ பார்த்துங்க எவ்வளோ வன்மம் இருக்குதுன்ட்டு. சினிமாவில் வர ஹீரோயினே இப்படி தான் சொல்லுவாங்க. சினிமாவில் வர ஹீரோயின் வந்துட்டு சினிமாவில் பா தனுஷ் சரியான லிப்லாக்குப்பா அப்படின்னு
ஆக்சுவலி அந்த ஹீரோயின்ஸ்க்கு வரக்கூடிய கமெண்ட்லாம் பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் எனக்கு வேற மாதிரி ஆயிடும். ஆக்சுவலி அதை நான் பார்த்துருக்கேன், என்னடா இது அப்படின்னு ஒருத்தன் இப்படின்றான் அப்படின்றான், அதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு.
அவங்களோ கஷ்டப்படுதாங்க நடிக்கிறாங்க. அவங்க வரும் ப்ரோ, அங்கே கமெண்ட் அடிக்க முடியாது, படத்தில் வெளியே தான் நீ அச்சிக்க முடியும். ஹீரோயின் காதில் விடுற மாதிரி சோஷியல் மீடியான்றனால பாவம் நிறைய ஹீரோயினோட அவங்களோட பேஜ்லேயே போயிட்டு அடிச்சு அவங்களும் மன உளைச்சல் ஆனவங்க இருக்காங்க, நிறைய பேர் செத்தவங்க இருக்காங்க இந்த கமெண்ட்னால.
ம் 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 கமெண்ட்னாலே யாரு?
தற்கொலைலாம் பண்ணியிருக்காங்களே ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னாலே ஹேட் ஆகி நார்த் இந்தியா சைடில் ஒருத்தவங்க செத்துருக்காங்க. ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா குழந்தைய தவற விட்டாங்க, கீழே விழுந்துருச்சு சும்மா தெரியாமல்.
ஓகே.
அந்த நீலாம் ஒரு குழந்தைய வச்சிருக்கிறது தகுதி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன உளைச்சலாக்கி அந்த குழந்தைய காப்பாற்றிட்டாங்க. இருந்தாலும் அதை பார்த்த அந்த அம்மா செத்துட்டாங்க. நம்ம என்ன அவ்வளோ கேர்லெஸ்ஸான ஆளா அப்படின்ற மாதிரி சுற்றி இருக்கவங்க சொல்கிற விஷயங்கள் தானே அவங்கள ரொம்ப பாதிக்கும் இல்லையா? அப்போ பாதிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா திருப்பி அவங்க சூசைட் பண்ணிக்கிட்ட உடனே அடா பாயிங்களா கமெண்ட் ஆச்சு கமெண்ட் ஆச்சு சாவச்சிங்களா இன்னும் கமெண்ட்.
ம்.
அதனால் கமெண்ட்ன்ற ஒரு விஷயத்தை அழிக்க முடியாது, கண்டுக்காமல் இருந்துக்கலாம்.
சரி, கடைசியாக ஒன்றே ஒன்று, பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
என்னை சோக்கு கேட்டிருந்ததுன்னா என்ன நான் சீக்கிரம் ஆகிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அரெஸ்ட்டு நியூஸு எல்லாத்துலேயும் வந்துட்டு இருந்திருப்பேன். என்னோடய கோலுன்றதே வேறு.
ஆ
எங்களோட இது வந்து பட்டர்ஃப்ளையை பிடிக்கிறது கிடையாது, தோட்டத்தை உருவாக்குறது, புரிஞ்சுக்கணும்.
ஆ.
ஸோ வந்து
தோட்டத்துக்கு நிறைய பிடிச்சி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தோட்டத்தை உருவாக்கணும்னு வைங்களேன், எல்லாமே வரும். அதில் பட்டாம்பூச்சி வரும், அழகான முயல் வரும், மரம் வளரும், காற்றடிக்கும், நிறைய விஷயம் நடக்கும் ப்ரோ.
ஆ.
நீ ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சி அதை நசுக்கி சாவச்சிட்டு பக்கத்தில் பாடுறவன் அட கொடுமைக்காரன்னுவான். ஸோ திறமையை வந்து வளர்த்துக்கிட்டு நம்ம அப்படி பண்ண பார்த்துடணும். நம்மளுக்கு சோக்குலாம் இல்லை ப்ரோ, நம்மளுக்கு இருக்க ஒரே சோக்கோ சரி, நம்ம சீக்கோ சரி, மணி, மோட்டிவேஷன், முன்னேற்றம், கோல், இதுதான்.
நெக்ஸ்ட் அடுத்த கட்டம் உங்களுது அப்படின்னு சொன்னா எதை சொல்லுவீங்க? என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருக்கீங்க?
அடுத்த கட்டமாக வந்து சந்தோஷமாக இருக்கிறது மட்டும்தான் ப்ரோ கட்டம். போதும். எனக்கு நிறைய நான் கஷ்டப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு தெரியும். நான் வந்து ஜாலியாக இனிமேல் என்ன ப்ரோ நான் ஜாலியான்றேன் அப்படின்னு கிடையாது ப்ரோ.
கல்யாணம் பண்றது.
அதுவும் ஒரு வாழ்க்கை தானே, அதுவும் நம்ம வாழணும், எல்லாத்தையும் அனுபவிச்சு பார்க்கணும் ப்ரோ.
ஆ.
எதுலேருந்தோ ஓடி ஓடியக்கூடாது, எல்லாத்தையும் சந்தோஷமாக அனுபவிக்கணும். நம்மளுக்கு 6 அறிவு இருக்குது, எல்லாத்தையும் சமாளிக்க தெரியணும், எல்லாத்தையும் அனுபவிக்க தெரியணும்.
ம்.
ஸோ இதுதான் லைஃபு. சந்தோஷமாக இருக்கணும். நிறைய பிளான் வச்சுருக்கேன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கேன், இருப்பேன், அடுத்தடுத்த கோலை பண்ணிகிட்டே இருப்பேன், என்னோடய லைஃப்பில் முன்னேறிட்டே இருப்பேன். சினிமாவில் என்ன நடிக்கணும்னு பெரிய ஆசை, அதையும் பண்ணுவேன், அதுவும் அச்சீவ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே போயிட்டே இருப்பேன்.
நெக்ஸ்ட் பிஸ்னஸ் ஏதோ 100 கோடியில பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி.
பண்ணா ப்ரோ, 100 கோடியில் 1000 கோடியிலே, ஆமாம் 1000 கோடியில் ப்ராஜெக்ட் இருக்குது, ப்ராஜெக்ட் இருக்குது, கையில் காசு இல்லை.
1000 கோடியா? ஜீரோ விட்டேன். ஆ. ஓகே.
1000 கோடிக்கு ப்ராஜெக்ட் வச்சுருக்கேன் ப்ரோ, காசு இல்லை.
ஓகே.
ஸோ தந்தாங்கன்னா அதை செழிப்பாக பண்ணிடலாம். மைண்டில் இருக்குது ப்ராஜெக்ட்டு, எடுத்து வெளியே விட்டோன்னா அதுதான் ப்ரோ ப்ராஜெக்ட்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது.
என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்?
நான் பில்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், மைண்ட் மேப் போட்டு இருக்கோம், எத்து ப்ரொடியூஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும், போவோம், அது நல்லபடியாக வரும்.
ஓகே. இப்போதைக்கு ரிவீல் பண்ண வேணாம்.
பில்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதாவது உங்களுக்கு ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கு, கரெக்டா?
கண்டிப்பாக ப்ரோ.
இருக்கு.
ரொம்ப
ஓகே. இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் எங்களுக்காக நடிச்சு காட்ட போறீங்க ஒரு டைலாக் எதுவும்.
நடிக்கிறதா இப்பயே நடிச்சிருந்தானே ப்ரோ இருக்கேன்.
ஆமாம், அதாவது ஒரு டைலாகோட ஒரு ரொமான்டிக்கா அந்த மாதிரி ஏதாச்சும். அதெல்லாம் நீங்கள் சக்கரவர்த்தி இல்லை இந்த ரொமான்ஸ்ல.
கரெக்டு, ஹீரோயின் வேணுமே.
அப்படிலாம் அதுக்கு நான் யாரையும் கூட்டல வர முடியாது. இருக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. க்ளோஸ் அப் ஷாட் போதும் உங்களுக்கு. இப்போ எனக்கு லைவா வேணும். கேமரா பாருங்க. இப்போ நீங்க படத்துல நடிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, எல்லா நேரமும் ஹீரோயின் முன்னாடி வச்சுக்க மாட்டாங்க. க்ளோஸ் அப் ஷாட்ஸ்னா கேமரா தான் இருக்கும், ஹீரோயின் கேமரால இருப்பாங்க. ஸோ அதான் கேமரா சீனே சொல்லிட்டேன் நானு.
சீன் சொல்லுங்க, பண்ணிடலாம். சீன் ஏதாவது சொல்லுங்க, பண்ணலாம்.
பொண்ணுங்க கூட இந்த பிக்கப் லைனு அது இதுன்னு நிறைய சொல்லி பார்த்துருக்கேன். இப்போ என்னன்னா, இப்போ நான் ஒரு சீன் சொல்றேன். ஒரு பொண்ணு பின்னாடி 4 வருஷமா லவ் பண்றீங்க, ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்கீங்க, 4 வருஷமா ஒன் சைடா லவ் பண்றீங்க, அந்த பொண்ணு உங்களை கண்டுக்கல. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த பொண்ணுகிட்ட இது வரைக்கும் பேசினதே இல்லை, 4 வருஷமா ஒரு வார்த்தை கூட பேசினது இல்லை. அப்படியே உங்க கேரக்டருக்கு ஆப்போசிட். சரியா? 4 வருஷமா அந்த பொண்ணு கிட்ட பேசினது கூட இல்லை அப்படின்னு இருக்கு. சரியா?
4 செகண்ட்ல பேசுறேன்ப்பா.
அதான் அப்படியே ஆப்போசிட். சரியா? 4 வருஷமா பேசல, இப்போ ஒரு சமயம் இப்போ நீங்க பேசலன்னா இன்னொருத்தன் உஷார் பண்ணிட்டு போயிடுவோம். அப்படி ஒரு சுச்சுவேஷன். இப்போ நீங்களும் அந்த பொண்ணும் மட்டும்தான் இருக்கீங்க, ரெண்டே பேர். இப்போ நீங்க பேசணும்னா பேசுவீங்க, பேசிக்கோங்க. அந்த பொண்ணு அங்கே நிற்குது.
இல்லை, உங்ககிட்ட எப்படி பேசுறது, இவ்வளோ 4 வருஷத்தில் நான் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவ்வளோ நாள் நான் உங்ககிட்ட ஏன் பேசலைன்றது உங்களுக்கே ஒரு யோசனை வந்திருக்கும் இல்லையா? ஒரு தயக்கம் தான். ஆனால் இதையும் தாண்டி இப்போ நான் பேசலைன்னா இதோட என்னால் பேச முடியாமல் போயிடும். பேசி தான் ஆகணும். உங்களை பிடிச்சிருக்குங்க, எப்படி சொல்கிறது தெரியல. தெரியாமல் போயிடுச்சுன்னா தெரியாமலே போயிடும். முடியல. ஒரு பையன் இப்படி திக்கும் பொழுது அவன் காதல சிக்கிறான்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ப்ளீஸ் ஐயோ ப்ரோ, அப்படி அது ஒரு மாதிரி அது வந்தா வந்துடும், போயிருங்களா? இல்லை இல்லை, அது வந்து ப்ளீஸ் என்ன விட்டுருடா சாமிடா, ஐயோ எப்பா அப்படின்ற மாதிரி.
சரி பரவாயில்ல, ஓகே. கேட்டோட நடிச்சு காட்டினீங்க, அது வரைக்கும் சந்தோஷம்.
கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணலாம். என்ன இன்னும் ஆள் தளவோட கொஞ்சம் பண்ணிடலாம்.
ஆளை தான் பெட்டரா பண்ணலாம். அதான் போனதுக்கப்புறம் ஏதாச்சும் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன சீன் என்ன வேணா நான் எடுத்துடுறேன், நல்லா இருந்தது இது.
தெரியுங்களா?
ஆமாம், பண்ணிடுறேன்.
ஸ்கூல்ல நான் லவ் பண்ணல. சரி, ஓகே. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரியில, உங்களோட இண்டஸ்ட்ரியில எந்த அளவுக்கு இந்த ஸ்ட்ரகிள் இருக்கும் அப்படின்னு அதை பத்தி சொல்லுங்க.
இதில் ஆக்சுவலாக நாங்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப அதிகமாகும் ப்ரோ. அந்த ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறது தான் வந்து ஆர்ட்டாகவே நாங்கள் பண்ணுறோம். ஜாலியாக நாங்கள் எடுத்துக்கிட்டு அதை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடுறோம். ஆனால் ஏன் ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுதுன்றதை பார்த்தோம். ஈஸியாக சொல்கிறாங்க எல்லாருமே, கமெண்ட் அடிக்கிறாங்க, நீ உட்காந்ததுலேயே சம்பாதிக்கிற, உனக்கு என்னப்பா ஈஸிப்பா, பொண்ணுங்களை tattoo போடுற, அதை பண்ணுறட்டு. பொண்ணுங்க நான் tattoo போடுறேன், ஆனால் tattoo போடுறன்றதே மறந்துடுறீங்களே. இவ்வளோ பெரிய tattoo போடுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்? இவ்வளோ பெரிய tattoo போடுறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்? 8 ஹவர் உட்காந்ததுலேயே எந்த பேலன்ஸும் இல்லாமல் இப்படி போட்டுற முடியுமா ஒருத்தவங்களால? ஸோ அப்படி போடும் பொழுது என்னோட போஸ் பேக் பெயின் வந்துடும், நெக் பெயின் வந்துடும். டார்கெட்டடாக போடும்பொழுது ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். நான் வந்து ரீசெண்டாக கண் எனக்கு ஃபால்ட் ஆயிடுச்சு. ஸோ கண்ணை அசைக்காமல் நம்ம போடும்பொழுது கண்ணில் ஆக்சிஜன் லெவல் இருக்காது, ஃபுல்லாக ட்ரை ஆகி இருக்க உள்ளே இருக்க லேயர்ஸ்லாம் டேமேஜ் ஆகி கண்ணு ரெட் ஆகி வீங்கி நெக்ஸ்ட்டு கண்ணு பார்வை போயிடும்பா, மருந்தெல்லாம் போடுப்பா, கண்ணை அப்பப்போ சிமெண்ட்டுப்பான் இருக்காங்க. கண்ணை அப்பப்போ நான் சிமெண்ட் இருந்தேன்னா என்ன ஆகும்? tattoo வராது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறோம். நிறைய மைண்டில் ஓடினாலும் ஃபுல் ஃபோக்கஸாக இல்லை பண்ணுறோம். தலைவலி வந்துடும். தலைவலி வந்தால் தாங்க முடியுமா? முடியாது. அப்புறம் கையோட இருந்து சப்போஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட வலிகள் இருக்குது. அப்புறம் கிளைண்ட்டு சொல்கிற வலிகள், நம்ம ஒரு ஆர்ட்டுக்கான பேசும்போது அவங்க அது ஹார்ட் வீக்காக வர அளவுக்கு ரேட்டை உடைக்கும் பொழுது சில இதெல்லாம் வரும். அந்த மிஸ் பண்ணுறக்கூடாதுன்ற விஷயம், க்ரியேட்டிவ் மைண்டுன்ட்டு நிறைய யோசிச்சு அதுக்கும் ஒரு தலைவலி வந்துடும், க்ரியேட்டிவாக பண்ணணுன்ட்டு. இதை தவிர்த்து இந்த மாதிரி பேசுகிறவங்கலாம் அவங்க காதில் வாங்கின்னு போகிறதும் ஒரு கஷ்டம் தான். எல்லாமே இது மாதிரி பெரிய கஷ்டங்கள்லாம் இருக்குது ப்ரோ. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எங்களுக்கு பயங்கரமான பாதிப்பு இருக்குது. ஸோ
அதாவது வந்து நீங்கள் நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட், செலிபிரிட்டிஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் போடுற மாதிரியும் வீடியோஸ்லாம் பார்த்தோம்னா, சமீபத்தில் இந்த ஆர்டிஸ்ட்க்கு போட்டிருக்கேன்னா யார் யாருக்கு போட்டிருக்கீங்க tattoo?
ஸோ இப்போ நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு போட்டிருக்கோம் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா ரவீனா பிக் பாஸில் இருந்தாங்க, ரவீனா அவங்களுக்கு போட்டிருந்தோம்.
ம்.
சிவானி அவங்களுக்கு போட்டிருந்தோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்போ அருண் விஜய் அண்ணா, அருண் விஜய் அண்ணா இருக்கார்ல, அவர் இங்கே இருக்க tattoo மாற்றணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
ம்.
அதுக்கான டிஸ்கஷனும் போயிட்டு இருந்தது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் பழைய ஃபோட்டோஸ் தான், என்னோட பழைய ஸ்டுடியோவில் இருந்தது. இந்த ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணும்போது நான் செட் பண்ணிட்டேன். இன்னும் இதில் நிறைய அப்கிரேட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இன்னும் மற்ற பலர்கள்லாம் போட்டிருக்கோம். அப்படி அவங்களாம் வந்து வீடியோவில் காட்டவே விருப்பப்படலைன்னா அவங்கள பற்றி பேசக்கூடாது நம்ம.
எனக்கு நான் வரும்போது கூட ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை பார்த்துருந்தேன். பெரிய ப்ராப்ளமாக அவங்க பேர் சொல்லாமான்னு தெரியல எனக்கு.
வேணாம் ப்ரோ. அவங்க வந்து அவங்க ப்ரைவேட்டாக வந்து ப்ரைவேட்டாக tattoo போடணும், ப்ரைவேட்டாக போகிறாங்கன்னும் போது அப்படியே ப்ரைவேட்டாக விட்டுறணும் அவங்கள.
இத்தனை ப்ரைவேட் இருக்கு அதில்.
ஆமாம், அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க, விருப்பப்படல, இல்லைங்க வேணாம் அப்படின்னும் போது சரிங்க வேணாம் அப்படின்றலாம்.
ஓகே. ஆ,
அது அந்த வேணாம் மேடம், மேடம் வேறு நல்ல மேடம்.
அது வேணாம்.
ஆமாம்
பார்த்துருந்தோம், சரி கிளம்பிட்டாங்க, நம்மள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல அவங்க.
கண்டிப்பாக
சரி அப்படியே விடலாம். அது இல்லாமல் இங்கே இருக்காங்கல்ல, இவங்களை பற்றின இவங்களுக்கு tattoo போட்ட எக்ஸ்பீரியன்ஸ் அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
வாங்க அப்படியே பார்க்கலாம்.
ஓகே.
ஆனந்தி அக்கா வந்து டான்ஸர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய படங்கள் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
அவங்க வந்து ரெண்டாவது பாப்பா பிறகுறதுக்கு முன்னாடி அந்த பாப்பாக்கான டாட்டுவை பிஃபோர் ஃபஸ்ட்டு பாப்பாக்கான டாட்டுவை போட்டிருந்தாங்க அவர், அவங்க ஹஸ்பண்டு.
ம். ம்.
ஸோ ஒரு நல்ல ஒரு டான்ஸர். ஸோ நம்ம ஜித்தன் ரமேஷ் அண்ணா நம்ம ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணி வச்சார், நியூ பிரான்ச்சை ஓப்பன் பண்ணார்.
ஓகே.
பாஸ் ஏர் கிளினிக் நம்ம கிளினிக்கை ஓப்பன் பண்ணார். நல்ல நைஸ் பர்சன். நம்மகிட்ட எல்லாருமே கொஞ்சம் எல்லாருமே வந்து நம்ம இருக்கிறத பொறுத்து அவங்க இருந்துருவாங்களே ப்ரோ, அந்த மாதிரி எல்லாருமே பழகிடுவாங்க.
நைஸ். ம்.
ரமேஷ்னா நம்ம நட்பே இவங்க சோஷியல் மீடியாவில்.
நண்பர்கள். ஆமாம். ஹாப்பி பர்த்டே H2 மாமா.
ஆமாம் மாமாஸ் இவங்க வந்து நம்ம ஃபேவரெட்டு. இவங்க ரெண்டு பேர், எங்கள் மூணு பேர் வந்து தான் நிறைய பேர் பார்த்துட்டு கொஞ்சம் இஷ்யூலாம் பொறாமலாம் படுற அந்த மாதிரி ஒரு க்ளோஸ் நாங்கள்.
ஓகே. ஓகே.
ஸோ அது ஒரு மாதிரியான பாண்ட். நாங்கள் வந்துட்டு நின்றாலே மாமா அப்படின்னு பேச்சு எடுத்தாலே சிரிப்போம், அவ்வளோ எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வந்து ரொம்ப ஆர்டர்லாம் பண்ணிட்டு இனி பார்க்கணுன்னா பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
பீட்டர், வெங்கி, கிருஷ்ணண்ணா தான் என்னோட ஃபஸ்ட்டு செலிப்ரிட்டி அண்ணன்.
ஆமாம். ஃபஸ்ட்டு ஓகே.
அவர் எப்படின்னா செம பாண்டு அவர்.
ஆ.
ஸோ லைக் ஒரு கசின் பிரதர் மாதிரி அவர்.
ம்.
செம பாண்டு, நல்ல ஒரு மோட்டிவேஷனான ஆள். ஒரு பேசுகிற வார்த்தையிலே நம்மளுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் வரும். அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஆன்மீகமாக இருக்கும் பேச்சு.
Okay. Okay, nice.
நல்ல பர்சன். இவங்கெல்லாம் ஃப்ரெண்டு அப்படியே ஜாலியாக அப்படியே ஒரு tattoo.
Okay. ஆ.
அப்புறம் இவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிக் பாஸில் வந்திருப்பாங்க.
ஆமா, அனன்யா.
அனன்யா ராவ் ரொம்ப ஃபெமிலியரான ஆள்.
ஆ. ஆமா.
இன்ஸ்டாகிராம்லாம் கலக்கியிருப்பாங்க டான்ஸ் எல்லாம் போட்டு.
ம்.
ஸோ அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே சிமிலராக இருப்பாங்க. அப்புறம் இவங்க ஒரு பாப் சிங்கர், யூஎஸ் கிளைண்ட், யூஎஸில் பாப் சிங்கர் நம்மளுக்காக தேடி வந்தாங்க.
ஓகே. தேடி வந்தாங்க.
போட்டோம் டாட்டுவை.
ஓகே.
அந்த அண்ணன் மைனாக்காவோட ஃபோட்டோ போட்டிருந்தாரு, சர்ப்ரைஸு.
தெரியும். ஆ. ஆமா.
அது ஒரு நல்ல வைரலான ஒரு விஷயம். அப்புறம் நீலிமா ராணி ஆக்ட்ரஸ் தெரிஞ்சிருக்கும், நிறைய படம் பண்ணிருப்பாங்க.
தெரியும், நல்லாவே தெரியும் அவங்கள.
அவங்களும் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியான ஆள், நல்ல ஒரு அக்கா.
ஓகே.
இவங்களும் வந்து இவங்களுக்கு
ஆக்சுவலி இந்த சிக்னேச்சர் tattoo நீங்க தான் போட்டதா உங்க கையில?
இதில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் நம்ம பண்ணோம்.
ஓகே.
ஸோ இவங்க பிஃபோராக ஃபீல்டில் வர்றதுக்கு முன்னாடி இவங்களுக்கு நம்ம tattoo பண்ணியாச்சு. ஆனால் ஃபீல்டில் வந்துட்டு அவுட்டே ஆகிட்டாங்க. ஃபீல்டு அவுட்டு இல்லை, லைஃப் அவுட்டு. ஸோ ரொம்ப அது ஒரு கஷ்டமான விஷயம். அப்புறம் நல்லா தெரிஞ்சது, அவங்க வளர்ந்தாங்க நல்லா. நம்ம tattoo போடுறதுக்கு முன்னாடியே போட்டாச்சு, அதை வர்றதுக்கு முன்னாடியே போட்டோம்.
ம்.
ஆனால் பட் அவங்க லைஃப் விட்டு வெளியே வந்து ரொம்ப பேடான விஷயம். என்ன எனக்கே ஒரு மாதிரி இந்த டேட்டுலாம் போட்டு நல்லா பேசுனாங்க, நல்ல பர்சனாக நல்லா பேசுனாங்க.
கடைசி ஓகே.
ஒரு நல்லா பேசுன பர்சன் இல்லைன்னும் போது அவங்க வளர்ந்துருக்காங்க, சந்தோஷம் இருக்கும். ஒரு நாள் இல்லைன்னு ஒன்று ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கஷ்டம்.
கடைசியாக காண்டாக்ட்ல இருந்தீங்களா உங்க தவறுறதுக்கு முன்னாடி அவங்க கூட?
இல்லை, ரேராக பேசியிருக்கோம்.
ஓகே.
ஏதாவது நியூ tattoo போட போகிறீங்களா, எப்படி போயிட்டு இருக்கு, எல்லா கூடயுமே சும்மா நான் ஒரு அப்டேட், ஆமாம், ஒரு நல்ல விஷயங்கள் ஏதாவது ஷேர் பண்ணுறதோ சரி, ஏதாவது புதுசாக அவங்க ப்ராஜெக்ட் பண்ணால் விஷ் பண்ணுறதோ சரி, இல்லை நம்மளுக்கு ஏதாவது இஷ்யூ நான் பேசுறதோ சரி பேசுவோம்.
ம். டச்ல இருப்பீங்க. ம். ம்.
ஸோ அப்போது அவங்களுக்கு ஒரு அது இந்த விஷயம் இவங்க தவறதுக்கு ஒரு 1 year 8 month before பேசியிருக்கோம்.
ம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலை.
ம்.
அதுக்கப்புறம் திவ்யா துரைசாமி, அவங்க அந்த வார்த்தைகள் நான் சொல்ல, மக்கள்
ஆமா. அவங்க நான் எனக்கு புரிஞ்சிச்சு நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு.
வச்ச வார்த்தைகள் ஆயிரம் இருக்கலாம். எங்களுக்கு அவங்க திவ்யா துரைசாமி எங்களோட பியூட்டிஃபுல்லான ஒரு கிளைண்ட், அழகாக இருப்பாங்க, நல்லா சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க, டிம்பிள்லாம் அவ்வளோ ரொம்ப ஒரு ஷைனிங் ஸ்கின்னு, கிளாசி ஸ்கின்னு, அப்படி போயிடலாம்.
ஓகே. நல்லா. ஆ.
அவ்வளோதான் ப்ரோ. அப்படியே அந்த மாதிரி நான் மற்றும் பல பிரபலங்கள் இது எல்லாமே. ஆனால் பழைய ஃபோட்டோஸு.
ஓகே.
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சித்தார்த் அண்ணன் அவருக்கு கூட அவர் மீட் பண்ணிலாம் இதெல்லாம் பண்ணியிருந்தோம்.
ம்.
அவரும் டேட்டஸ் ஐடியாஸில் கேட்டிருந்தாலும் அவங்க ஃப்ரெண்டு பண்ணுற மாதிரி.
ம்.
ஸோ அப்புறம் அருண் விஜய் அண்ணா,
ம்.
நிறைய பேர் மீட் பண்ணுறான். அப்படியே அதாவது தெரிய மாட்டேங்குது, அப்படியே கொஞ்சம்.
ஓகே.
ஆமாம், ஃபோட்டோஸ்லாம் அடுத்தது அப்டேட் பண்ணணும் ப்ரோ.
ஓகே.